இன்றைக்கி Day 4 training எதுக்காகனு பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் த்ரோக்காக. இது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் த்ரோஸ் இருக்குது, ப்ளஸ் வந்து ஜிம்மில் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் இருக்குது. இதுக்கு முன்னாடி 3 டேஸ் பண்ணது வந்து லைக் ஒர்க் போயிட்டு 11, 11:30க்கு தான் வருவேன். ஸோ மிட் நைட்டில் வந்து பகலில் ஷூட் பண்ணாலே ஓரளவு கிளாரிட்டியாக தான் இருக்கும். நைட்டுன்றதுனால நான் ஷூட் பண்ணலை அந்த 3 டேஸும். 3 டேஸ் வேறு ஒன்றும் கிடையாது, எல்லாமே கிரவுண்ட் ஒர்க் அவுட், ட்ரில்ஸு அந்த மாதிரி தான் போயிட்டு இருந்துச்சு. கொஞ்சம் த்ரோஸும் இருந்துச்சு. பட் பார்த்தீங்கன்னா ஜிம் ஒர்க் அவுட் வந்து 4th டே இன்றைக்கி தான். ஏன்னா ரொம்ப நாள் முன்னாடி பண்ண த்ரோ, லைக் ஒரு கோச் கிட்ட தான் நான் வந்து 1 மந்த் ட்ரைனிங் பண்ணேன் காலேஜ் ஈவெண்ட்டுக்காக.
இதெல்லாம் வார்மப்லாம் முடிச்சாச்சு. அப்புறம் போலீஸ் அண்ட் ஸ்கூல் பசங்க எல்லாம் ட்ரைனிங் பண்ணிட்டுருக்காங்க. ரெண்டு டிஸ்கஸில் ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம்.
ஃபோர்த்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்டு பையன் வந்து தூக்கி எறிஞ்சா எவ்வளோ டிஸ்டன்ஸ் போகும், அவ்வளோதான் போகுது. என்னாச்சுன்னே தெரில கைக்கு. மொத்தம் 12 த்ரோ, 11 த்ரோ முடிஞ்சிருச்சு. ஒவ்வொரு த்ரோக்கு நடுவுலையும் 5 மினிட்ஸ் ரெஸ்ட் எடுக்கணும். ஸோ இதுதான் 12வது த்ரோ. இது வரைக்கும் எரிஞ்ச த்ரோவில் வந்து எதுவுமே சாட்டிஸ்ஃபையாக இல்லை சொல்லப்போனால். நார்மலாக ஸ்டாண்டிங் த்ரோவில் பண்ணுற டிஸ்டன்ஸை விட ரொட்டேஷன் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. பட் இந்த லாஸ்ட்டு த்ரோ வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் போச்சுன்னா மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும்.
ஸோ வந்து த்ரோ செஷன் ஃபுல்லாக முடிச்சுட்டு ஜிம்முக்கு வந்து வந்துட்டேன். ஸோ ஜிம்மில் வந்து பார்த்திங்கன்னா power and explosive work outs, like strength, power and explosive மூணுமே கம்பைன் பண்ண மாதிரி ஒர்க் அவுட் வந்து பண்ணணும். ஸோ இது முடிச்சுட்டா இன்றைக்கி டே வந்து செஷன் கம்ப்ளீட் ஆகிடும். இப்போ பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் விட்டதுனால ஸ்ட்ரென்த்து ஃபுல்லாக கம்மியாயிடுச்சு. அதனால் என்ன ரீசன் தெரில, எனக்கு இது லிஃப்ட் பண்ணவே ரொம்ப ஹார்டாக இருக்குது. லைக் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணி தான் லிஃப்ட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் அந்த ரெப்பு வந்து முடிச்சாகணும், கம்ப்ளீட் பண்ணி ஆகணும். ஸோ அதனால் வந்து எகெயின் ட்ரை பண்ணி புஷ் பண்ணுறேன்.
ஃபோர்த்து டேவோட என்ன ஷெட்யூல் இருந்துச்சோ, லைக் 12 த்ரோவும் ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் வந்து ஒரு 3 டைப்பும் ஜிம்மில் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஷிஃப்ட்டுக்கு டைம் ஆகிடுச்சு. ஸோ ஒர்க் போயிட்டுருக்கேன். நாளைக்கு என்ன ஒர்க் அவுட் அப்படின்றது மறுபடியும் நான் பதிவு பண்ணுறேன்.